ஒரு வாரம் விட்டுட்டு போயிட்டேன். என்ன அம்மக்களை நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தோம். நான் அதுக்கிட்ட போகல. இப்போ வரேன் பாருங்க. விடு விடு, அப்போ வரேன் வரேன், அப்போ வர விடு. அம்மா தள்ளி விட்றாத. ஆ அப்படியே கழுத்து வரைக்கும் இருக்கிறோம். சிம்பா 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 இந்தா சிம்பா இங்கே வா. நான் பாருங்க ரெண்டுங்களும் அது என்கிட்ட வரணுமா இப்போ. ஆ சாமி என்ன பண்ணுறான்? ஆ ரியான் என்ன பண்ணுறான் உன்னை? ரியானே ஒன்றும் பண்ணா ரியான். சிம்பா ஒன்றும் பண்ணாரா? போடு, அடி போடு போடு போடு, அடி போடு. அங்கே போய் ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒன்றும் சொம் பண்ணுறான். பயப்படாது பயப்படாது. சிம்பா ஒன்றும் பண்ணாதடா. சிம்பா குட்டியே ஒன்றும் பண்ணாத. ரெண்டுங்களும் பாருங்க. ரியானுக்கு ஆசை விளையாடுறதுக்கானா சிம்பா விடாது விளையாட. சிம்பா புடி, சிம்பா புடி, புடி புடி, சிம்பா பிடிச்சிக்கோ. சிம்பா சிம்பா இங்கே பாரு, அப்போ தான் பாரு. பாரு ரியான் ஒன்றும் பண்ணல உன்ன. சூப்பராக பார்த்துக்கிறான் பார்த்தியா? நீ தான் அதை அடிக்கிற போட்டு போட்டு. ரியான் இப்போலாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. சிம்பாவுக்கு தான் பிடிக்கல ரியானை பார்த்தா. ஏய் அங்கே போய் என்ன பண்ணிகிட்டு இருக்க? போடு ஒன்று. ஏய் இந்த பக்கம் வெளியே வா. ஒரு செடி கூட இல்லை, எல்லா செடியும் நசுக்கிட்டேன். போடு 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 போடு. ஆ அப்படி போடு போடு ஒன்று. கிட்ட வரக்கூடாது என்ன? அவன் விளையாடுறான்டா அவங்ககிட்ட, உன்னை ஒன்றும் பண்ணலடா. அழகாக தகுதியமாக உட்காந்துட்டு முதல்ல பார்த்தோன்னே பயந்துட்டு ஓடிடுவார். ரியான் சிம்பா ஒன்றும் பண்ணாத. இங்கே வா, இந்த செடியெல்லாம் போச்சு எல்லாம் உள்ளே போய் போய். அடி அடி போடு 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 போடு.